C vitamin vitamin மாட்டிக்கிச்சு.
இவ்வளோ பெரிய ஜிலேபி நாங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறோம்.
அண்ணா நான் அந்த பி கலர் மகளே, அது நான் கலர்.
சிகப்பு.
பொடினே பொடினே பொடினே
ஐயோ போச்சே.
அக்டோபர் 2, 2025. ராஜசேகர் சாகும்போது தயாளன்கிட்ட என்ன சொன்னான்னு உங்கள் யாருக்காவாச்சும் பெரியம்மா.
தெரியுமா தெரியுமா?
அந்த மாதிரி தான் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கோம். இலந்தப்பழத்தை சாப்பிட முடியல. முன்னாடிலாம் இலந்தப்பழம் அதிகமாக இருக்கும், கொட்டை கம்மியாக இருக்கும். இப்போ கொட்டை அதிகமாக இருக்குது, இலந்தப்பழம் கம்மியாக இருக்கும். ஆக்ஷன் எடுக்கணும். போய் இலந்தப்பழத்தை காட்டுறோம்.
ஐயோ
கவர் பரவாயில்ல, மூஞ்சி மாதிரி சுருங்கிருச்சு. ஓகே, ஊரில் ரொம்ப நாள் கழிச்சு வரவும் லைட்டாக அங்கங்கே பச்சையாக தெரியுது. நம்ம வீடு வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே போட்டாச்சு. வழக்கம் போல் அதே ஒரு அணி, அதே நண்பர்கள் எஸ்கே.
அங்கே போறீங்களா?
அதுக்கப்புறம் நம்ம மச்சான் வந்திருக்கேன் பாலா, அங்கே போயிட்டேன். தம்பி உன் பேர் என்னடா?
ஓகே. ஏய் இங்க வாடா ஹரிஸ்,
குசுவா வந்திருக்கேன்.
எஸ்கே
இல்லை, இவர் வந்திருக்காரு.
அங்கே கொண்டு போ.
அவர் பேர் என்ன?
அங்கதான் போடுறா.
பசுயோ வாசி. ஓகே, நம்மளை தூண்டிய கட்டணம் கட்டிட்டு களத்தில்
அங்கேயே கிடைக்கும்.
அண்ணா ஒரு தடவை உங்க தாத்தா ஊர்ல போயிட்டு அங்க வெட்டினா ஒண்ணுமே மாட்டாது.
இறங்குறேன்.
இந்த ஓரத்துல வெட்டுங்க மாட்டோம்.
புழு இருக்கிற இடத்த விட்டுட்டு இங்கே வந்து வெட்டுறேனே யானே போச்சு, திட்டிக்கிட்டு இருக்காங்க.
இது இழுக்காம இருக்கு, சைஸே இல்லையோ. ஆட்டம்
மண்டையில தூக்கி வைனே, உன் மண்டைக்கு நேரா
அது வாயை பாருங்களேன், அப்படியே ரொனால்டோ கத்துவாங்களா அதே மாதிரி இருக்கு.
தூக்குனே, மேலே மேலே தூக்குனே, மேலே மேலே மேலே, இன்னும் மேலே. ஆ
வில்லங்க வில்லங்க அப்படியே தூக்கி இருக்கிறேன்.
அவன் இடத்த திருடிட்டேன் பாரு, அவனை காட்டு.
ரைட்டு, அதை அவுத்து உள்ளே போட்டுரு.
டேய் கேமரா ஓ கேமரா கேமரா ஓ
இதுக்கு தான் உள்ள நல்லா பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க.
கேமரா. ஐயோ
மிக்சிங்
இது என்னது இது?
இங்கே பாருங்க,
எனக்கு தேவை தூண்டி போடுறது.
இவர் பெயர் மெஸ்ஸி 10.
கேமரா oh
இவர் அர்ஜென்டினா நாட்டை சேர்ந்தவர்.
but I am Cristiano goat fan goat.
Jet வேகத்தில் பறந்த மீ ஜிலேபி கெண்டை இந்திய முக்கிய செய்திகள்.
இங்கே இருந்தே ரெண்டு முள்,
இங்கே இங்கே
டபுள் முள்.
ஓட்டு புரியணா.
பிண்டி பிண்டி பிண்டி
இந்த சைஸில் தான் மாட்டுது.
பிண்டி ஆட்டாம.
அந்த பெருசு முன்னாடி மாட்டின மாதிரிலாம் மாட்ட மாட்டேங்குது.
ஆமா, ரெண்டே.
பரவாயில்ல, சும்மா இருக்கிறாம இங்கே கடிக்கிறதே பெருசு.
அண்ணா நீங்க ஒரு கடல் வீடியோ எல்லாம் போடுவீங்களே?
கடலை நாங்கள் இல்லைடா அது.
இந்த இதை பயில எடுத்து போடுங்க.
ம்
இந்த நேரத்துக்கு
புல்லு இல்லையா? சரி சரி மாற்றுவோம்.
இந்த கருத்து சார் வித்யானனுங்க விட்டபுழு சி விட்டமின் விட்டமின் மாட்டிக்கிச்சு.
ஞான் பிடிக்கும், ஞான் பிடிக்கும்.
ஞான் பிடிக்கும்.
ஒரு வள்ளிய
இந்து பை சேட்டா,
இந்து பையா
வள்ளிய மீன், வள்ளிய டிலோப்பியா.
நீங்க தானே இந்து பை சேட்டா நம்ம சொல்லக்கூடாது.
எடா மூணே ஒரு வள்ளிய டிலோப்பியானு. அங்கே அவரோட துட்டி இங்கே வாவே.
வரலையே.
அவரோட முள்ளு என் புள்ளையும் பார்ப்போம். அவரோட முள் வந்து 13ஆம் சைஸு. என் முள்ள பாரு, 1ஆம் நம்பரு.
இந்திராமி புழு தான் தெரியுது. வாயிலே போட்டா.
எப்படி இருந்துச்சு மீன் டேஸ்ட்? உப்புக்குதா இல்லை எப்படி இனிக்குதா?
Double strike. S.
ஆனால் யானே நீங்கள் நான் பிடிக்க மீன் நீங்கள் பிடிக்க,
ஏ பெருசுடா.
நான் பிடிக்கிற மீனை நீங்களே
ரெண்டும் ஒன்றா மேய்ஞ்சிருக்கா?
சரிடா நல்லா போடுதுடா.
உள்ளே போயிடுச்சு. நல்லா கொளுத்த மீன்.
கடிச்சிச்சு. இது நார்மல் தான், உள்ளே போயிடும்.
காட்டுங்க காட்டுங்க. இது நீங்கள் ஏன்டா பிடிச்ச மீன்? உங்க மூஞ்ச க்ளோஸ் அப்பில் காட்டுங்க. இருங்க இருங்க வரேன். மூஞ்ச காட்டுறான், மூஞ்ச காட்டுறான். ஆ காட்டு, அப்படி இழுக்கிறான். காட்டுங்க நீங்கள் பிடிச்ச மீன்.
நீல திமிங்கலம்.
இந்த உரம் பிடிச்சது. இந்த வாய் தான் நல்லா போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. உயிரை நாங்கள் விட்டுட்டோம்.
உயிரடங்கு
என்னடா புது உயிரினங்கா இருக்கு.
அங்கே பாருங்க, கண்ணை கரையேன்னு பிடிச்சிருக்காங்க. நம்ம அண்ணனை கொஞ்சம் க்ளோஸ் அப்பில் காட்டணும். அண்ணா ஸ்மைல்.
அண்ணா ஸ்மைலாம்ல.
அண்ணா சும்மா
அண்ணன்ட்டு முடிச்சதில் பாருங்க மக்களே.
அண்ணா என்ன கலர்ண்ணே நீ?
அடுத்த மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான்டா.
பச்சை. சிகப்பு.
பீ கலர் மக்களே. அது நான் கலர்.
பச்சை கலர் இல்லை, சில்வர் பச்சை.
சிவர்றாரு.
நல்லா விலை மீன் மாதிரி இருக்கா?
அந்த பிடிச்சிச்சு.
விலை மீன் கணக்கா?
இத்தனைக்கான மீனை பிடிச்சி இப்படி போயிட்டே போகுது. ஐயோ ஐயோ. ஏன் நாங்கெல்லாம் போட்டுல. இந்த பேர் கத்தி கிடச்சிச்சு. அண்ணா ஒரு மீன் சின்ன மீனை பிடிச்சா கொடுங்கண்ணே. அண்ணே அண்ணனோய்,
ஓகே. ராஜசேகர் சாகும்போது தயாளன் கிட்ட என்னமோ சொன்னானே, அவன் என்ன சொன்னான்னு உங்க யாருக்காச்சும் பெரியம்மா? என்னடா அது?
அவனுக்கு மாட்டிடுச்சு.
அண்ணே ஒரு சின்ன மீனாச்சும் பிடிங்க. ஏன்னா இப்படி பண்றீங்க?
பாரு,
சின்னதே பிடிக்க மாட்டேதான் அண்ணே. ரொம்ப தான் பண்றாங்க.
நான் பார்த்தனே.
புடினே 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 புடினே.
ஐயோ போச்சே, நான் மாட்டி
அடிச்சாச்சும் கொண்டுருவேன்.
குத்திருச்சுடா.
போடுற போடுற போடுற.
சரி
காலில் ரத்தம்.
ஏன் குமார
நினச்சி பார்த்துருக்கியா?
தூக்குனே.
தமிழ்நாட்டு பையன் வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு கருமம்.
சரியான மீன். ஏ, அதை எனக்கு ஒரு ஃபோட்டோ வேணும், அதை எடுத்துரு.
அப்பனா
சம்சா இருக்குடா, வாடா வா, நீ தான் எடுக்கணும் வா.
தமிழ் எடு.
உங்களுக்கு குறைச்ச இருக்குங்க, அப்புறம் நீங்க குறைச்ச மாரி
டே செம்மையா இருக்குடா, வாடா
கையில் வச்சு காட்டினேன், கையில்.
ஏ அச்சாரி நீ
வா வா.
கையில் வச்சு காட்டினேன்.
ஏன் வேணாம், அண்ணே வெயிட் நல்ல
ஆஹா ஆஹா, வெயிட்டியா? நல்ல வெயிட்டு.
கொண்டா, ஃபோனை கொடு.
செம்மையா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா.
ஜாடக்காரி ஃபோனை குடுறா.
சின்ன மீனா போட்டுக்கிட்டு இருக்கு, இலவு போடுறீங்க. அது மீனை மட்டும் தாங்கண்ணே, உங்களுக்கு அறுத்து கொல்லணும்.
ஏதா புள்ளி புள்ளியா இருக்கேங்க காட்டு.
ரெட்டு சே, ஒரு வானவில் கலர் வருது.
என் இதுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை வேணுமே.
சே வர்றா அத.
இது மகாபாரதம் அல்ல.
ஓ,
பிடித்தவர் உங்கள் பேரை சொல்லுங்க.
என் பேர் சஞ்சய். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லை, இது ஏதோ ஒரு நாள். நாங்கள் லீவுக்கு வந்திருக்கிறோம். மீன் பிடிச்சோம். ஜிலேபி பெருசாக பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் பார்ப்போம்.
சத்தியமா சொல்றேன், அவ்வளோதான். ஒரு நேரம் மீன் முடிஞ்சு போச்சு.
பிடித்தவர் உங்கள் பேர் சொல்லுங்க.
பிடித்தவர் விஸ்வா.
பிடித்தவர் கா விஜயராஜு. எனக்கு வேறு வேலையெல்லாம் இல்லை, மீன் பிடிக்கிறேன்னா பிடிக்கும். ஆனால் நாங்கள் மீன் பிடிக்க ஒரு இடத்துக்கு போவோம், வெறுமனே திரும்பி வருவோம். அந்த ஊர் பேர் தான் தனுஷ்கோடி.
இங்கே எவ்வளோ பெருசுனே? சரி.
அப்படி தூக்காம இருந்திருக்கலாம்டா நீ. அத்துட்டான்டா, அழகா வந்துருச்சு.
போடுற அம்மாட்ட கொண்டு காமிக்கடாத, இந்த போடுங்கடா அதெல்லாம்.
இருடா இருடா விட்றா.
ஏ தள்ளு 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 தள்ளு.
ஏன்டா ஓட்டுக்கிட்டு இது பண்றீங்க?
அத்துட்டான்டா, எங்கடா
ஐயோ, நானும் என்ன கிராக்கண்ணா வந்துருச்சுன்னு
இருங்கண்ணே இருங்கண்ணே. விரா கண்டி தண்டி இருக்கும் உங்களுக்கு.
போடுற போயிடுற தண்ணிக்குள்ள.
அங்கிட்டு கொண்டு போடா.
அவரை உள்ள ஓனாதான் இருக்காங்க.
செதில் சிவப்பு கலர்.
ஏ who is this?
அம்பு வச்சாக்க
டேய், இங்கே இதை ஏன்டா பிக்கிற?
இந்த அந்த வச்சு
ஆமா செத்து போவான்.
செத்து போனா நல்லா இருக்கும்ல.
ஏன்
நைஸ் ஒன்.
ஏ நில்ற.
இதே சைஸ் தான், இதே சைஸ் தான் நான் பிடிச்சேன்.
இருடா இருடா. 1 கிலோ இருக்கும், 3/4 கிலோவுக்கு மேலே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
கிழிக்கும். எங்க சின்னதா இருக்கு, துணிக்காண்டா இருக்கு.
சரியான மீன். இவ்வளோ பெரிய ஜிலேபி நாங்கள் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறோம்.
நான் பிடிக்கிறேனே.
இதை போடுறா சட்டியில.
அந்த தண்ணி நான் பிடிக்கிறேன்.
Big one.
Guys வாசியோ வாசி.
வஷியோ வஷி ஏ கூமாஷி.
சொல்லுடா. ஓட்டிக்கே போல.
எப்படிதான் அதெல்லாம் திங்கிறாங்களோ.
இல்லை இப்போ இது எடுக்க போறேனே.
சும்மா இருடா, உனக்கு தெரியாது. இப்ப யாராச்சும் இப்ப நடந்து வந்துட்டு இருக்கா, நீ மட்டும் சுத்திக்கிட்டு இருக்க, அவங்க மண்டியில போய் அடிச்சு போச்சு. இப்ப ஜிஹெச் ஊத்திட்டு போக முடியுமா?
யாரு?
அங்கிரிச்சீட்டா
ஏய், இங்கே மாட்டிக்கிச்சு. சாப்
இவன் கல்லை விட்டு சுத்துறான்.
அட்டா ஏய் இருடா, வேற எதாவது எடுத்துட்டு வாடா. ஏய்
பெருசு.
எனக்கு ஒன்று கடிச்சிட்டா நான் வாட்டு மேலே ஏறிடுவேன், கரை ஏறிடுவேன். எஸ், ஃபைனல் ஃபைனல் ஃபைனல்.
மாடிதான் கிளம்பு. மேலே ஏறு, மேலே மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே.
இங்கே பாருங்க பாருங்க,
அவன் தான்டா இவன்.
ஃபைனலி பிடிச்சிட்டேன்.
ஃபைனல் பயங்கரமா பிடிச்சிருக்கு. அவ்வளோதானே பெருசுலாம் அடைய போயிடுச்சுனே.
நான் இப்பெல்லாம் பேசுறது இல்லை, தண்ணிக்குள்ள தூக்கி போட்டு போயிடும்.
கிளம்புவோம். பனைமரம் வாசனை வருது.
கடைசி மீன்.
இந்த அந்த அந்த கீழே ஒட்டி கிடக்கா.
கிடக்கூடா. அதுதானே
ஏன்னா மூக்கு அடைச்சிருக்குனே.
அதான் சரி.
ஆமாம்
ஓட்டாண்டா ஒரு ஓடா போடுறாங்களா?
கைஸ், என்ன கைஸ் இப்படி இருக்காங்க எல்லாரும்.
டேய் இடத்த பாடுறா, வேற மாதிரி இருக்குடா.
சூப்பராக இருக்கு இடம் வேற, தரமாக மாடு.
மாடு, இயற்கை, தூண்டி, மீன்,
இங்கே பாருங்க, இந்த வீடோட அந்த பச்சை பசேரு மாடு. இது என்ன பிஜிஎம்?
ஆரோக்கிய பால், அமிர்தமான பால், அட்டகாசம்.
இங்கே பாருங்க கைஸ், இதான் துத்தாக்குடி.
காற்றை பாருங்க, காற்றை பாருங்கள். நல்ல காற்று என்பது நாட்டுக்குள்ளே தானே இருக்கிறது. வர்ற அந்த இடத்த, ஆஹா வேலை போகணும்னா. இது மீன் பிடிச்சேன், அதனால எடுத்துட்டு வராம வரேன்.
நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் கைஸ். மம்பட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்போ வேற திட்டுறாங்க.
அதை என்ன ஓப்பன் பண்ணு, அதை ஓப்பன் பண்ணு.
ஓப்பன் பண்ணுறேன், நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கொண்ட கொண்ட கொண்ட.
ம் ஓகே, இந்த சைடு வாங்க.
ஓகே, தூக்க எடுத்து ஒரு பையன், இன்னொரு பையன்
இந்த அந்த அவங்க வச்சிருக்காங்க தம்பி.
நைஸ், ஃபஸ்ட்டு தாங்க.
எங்க அது? அண்ணே பையன் எது கொண்டு வந்த?
ஓகே, இப்போ என்ன ஆச்சுன்னா ரேமஸ் மாதிரி இருக்கலாம். வந்தோம், ரொம்ப நாள் கழிச்சு வந்தோம். வந்துட்டு பிடிச்சோம், ஆசை தீர பிடிச்சோம், நிறைய பிடிச்சோம், போதுங்கிற அளவுக்கு பிடிச்சாச்சு. இன்னும் நிறைய கிடக்குதுல. இது மாதிரி நம்மளுக்கு இன்னும் 2-3 உரணி சொந்தமாக இருக்குது, சொந்தமாக வாங்கியிருக்கோம். ஓகே, கம்மாய் வாங்க முடியல, பட் ஊரணி வாங்கியிருக்கோம்.
எங்க நம்பட்டி எங்க? ஏய்
நம்பட்டி இருந்தா உள்ள வச்சிட்டேன்.
அப்போ சரி,
வீட்டுக்குள்ளையா?
இந்தா பக்கத்தில்.
பின்னே காணோம். டாட்டா, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் சொல்லிக்கோங்க, நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாங்கி.